இன்றைக்கி கருப்பு சுண்டல் வச்சு ரொம்ப டேஸ்டான ஒரு கறி குழம்பு சுவையில் இருக்கிற ஒரு சுண்டல் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? அது கூடவே சப்பாத்தியும் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா காஞ்சதும் பட்டை போட்டுக்கலாம். சோம்பு, கிராம்பு, சீரகம், மிளகு இதெல்லாம் நல்லா பொரியணும். நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வணங்கணும். இதெல்லாம் வணக்கிக்கலாம். இது கூடவே ஒரு தக்காளி நான் நறுக்கி சேர்த்துருக்கேன். இதுவும் நல்லா வணங்கணும். இப்போ பூண்டு சேர்த்திக்கலாம். எல்லாம் நல்லா வணங்கணும். இப்போ ஓரளவுக்கு வணங்கினது தேங்காவை போட்டுக்கலாம். இப்போ வரமிளகாத்தூள் 1 ஸ்பூன், மல்லித்தூள் 2 ஸ்பூன், கறி மசாலா 1 ஸ்பூன். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா வணக்கி பாருங்க, தக்காளி எல்லாம் வச்சு இப்போ இதை தனியாக ஆறட்டும், தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ சப்பாத்திக்கு கோதுமை மாவு எடுத்து வச்சுருக்கேன். ஆசீர்வாத் தான் எடுத்துருக்கேன். உப்பு போட்டுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். உப்பு எல்லா பக்கமும் படுற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டு இந்த அளவுக்கு வரும்போது கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ மாவை நல்லா அழுத்தம் கொடுத்து நல்லா பிசையும் போது சப்பாத்தி ரொம்ப சாஃப்டாக வரும். இந்த அளவுக்கு நல்லா அழுத்தி பிசையணும். இந்த அளவுக்கு நம்ம அழுத்தி அழுத்தி பிசையும் போது தான் சப்பாத்தி ரொம்ப டேஸ்ட்டாக சாஃப்டாகவும் இருக்கும்.
அது கையில் ஒட்டவே இல்லை. இந்த அளவுக்கு மாவை பிசைஞ்சு இது ஒரு 10 நிமிஷம் நல்லா தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வணக்கி வச்சது எல்லாத்தையும் நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இது நல்லா ஆறிடுச்சு. இப்போ தனியாக இதை நம்ம அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த மாதிரி அரைச்சி எடுத்து வச்சாச்சு. இப்போ குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி சோம்பு கொஞ்சமாக போட்டுக்கலாம். சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன், அதுவும் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வணங்கணும். வெங்காயம் பாருங்கள் நல்லா வணங்கிருச்சு. நல்லா வணங்கிருச்சு. இப்போது நம்ம அரைச்சி வச்சது இதிலே சேர்த்திக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி எல்லாத்தையும் கலந்து ஊற்றிக்கலாம். ஒரு கலரி விட்டுடலாம். இது ஒரு கொதி வரட்டும். நல்லா கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சமாக உப்பு, மஞ்சத்தூள் எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது ஒரு பக்கம் கொதி வந்துகிட்டு இருக்கட்டும். இப்போ நான் குக்கரில் கருப்பு சுண்டல் எடுத்து வேக வச்சுருக்கேன். தண்ணியை தனியாக எடுத்துடலாம். பார்த்திங்கன்னா சுண்டல் நல்லா வெந்துருச்சு. பாருங்கள், நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ பாதி சுண்டல் நான் தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். இந்த சுண்டலை நான் மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கிறேன். ரொம்ப நைஸாக அரைக்காமல் கொஞ்சம் திட்டு திட்டாக இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கிறேன். இதை அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி நான் தனியாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ அரைச்சி பார்த்திங்கன்னா குழம்பு நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ அரைச்சதையும் இதுலேயே சேர்த்திக்கலாம்.
இதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு தண்ணி தேவைப்படுறதுனால ஊற்றிக்கலாம். இப்போ வேக வச்ச சுண்டல் தனியாக எடுத்து வச்சது இதிலேயே போட்டுக்கலாம். இப்போ இது நல்லா கொதி வரட்டும். நல்லா கொதி வந்துருச்சு. எண்ணெய் பாருங்கள் தனியாக தெரிஞ்சிருச்சு. இப்போ கொத்தமல்லி தழை போட்டு இறக்கிடலாம். இப்போ ரொம்ப டேஸ்டான ஒரு கறி குழம்பு சுவையில் இருக்கக்கூடிய ஒரு சுண்டல் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது நம்ம சாதத்துக்கு போட்டு பிசைஞ்சு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்டான ஒரு கறி குழம்பு சுவையில் இருக்கும். அவ்வளோதான், குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ சப்பாத்தி மாவு பார்த்திங்கன்னா நல்லா ஒரு 10 நிமிஷம் ஊறி வந்துருச்சு. இப்போ இது நம்ம இது சப்பாத்தி கட்டையில் போட்டு நல்லா தேய்ச்சி எடுத்துக்கலாம். நான் வரமாவு போட்டு நல்லா தேய்ச்சி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி தேய்க்கும் போது ஒட்டாமல் வரும். நான் எதுவுமே சேர்க்கல, உப்பு மட்டும்தான் சேர்த்துருக்கேன். சப்பாத்தி பார்த்திங்கன்னா நல்லா உப்பி வரும் பாருங்கள். ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும் சப்பாத்தி. பார்த்தீங்கன்னா நல்லா உப்பி வருது பாருங்கள். ரொம்ப சாஃப்டான ஒரு சப்பாத்தியும் ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். அவ்வளோதான், ஒரு சப்பாத்தியும் அதுக்கு சைட் டிஷ்ஷாக ஒரு சுண்டல் குழம்பு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.